அகில் ரியல் எஸ்டேட் நான் உங்க அருண் பேசுகிறேன். புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்கிறது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டங்க. தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு சங்கரன்கோவில் செல்லக்கூடிய சாலையில் பனவடலி சத்திரத்துக்கு முன்பாகங்க ஒரு அருமையான இடங்க. 45 சென்ட் இடம். இந்த இடத்த பார்க்க போறீங்க பாருங்க, 45 சென்ட். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா 90 அடி இருக்கு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 250 அடி இருக்குங்க. அருமையான இடங்க. தார் ரோட்டு மேலே ஒரு மேலே 250 அடி மோப்போட ஒரு அருமையான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு பல்க்கு போடணும்னா போட்டுக்கலாம். ரெண்டு பிளாட்டாக பிரிக்கும் போது கூட ஒரு 22 சென்ட்டுக்கே மோப்பு பார்த்தீங்கன்னா 125 அடி இருக்குங்க. 125 அடி தார் ரோட்டு மேலே கொடுத்துருவாங்க. 22 சென்ட் கொடுத்துருவாங்க. பக்கத்தில் பாருங்க, அருமையாக பில்டிங்காக இருக்கு. தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்குங்க, நீ 22 சென்ட் கூட எடுத்துக்கலாம். இல்லை மொத்தமாக எடுக்கலாம், 40 சென்ட் எடுத்துக்கலாம். நீ பல்க்கு போடணும் போட்டுக்கலாம், என்ன போனா பண்ணிக்கலாம். அருமையான இடங்க. தார் ரோட்டு மேலே சூப்பர் இடம். வாங்க உட்காந்து.